அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம். நாங்கள் ACHARIYA SIKSHA MANDIR Moolakulam பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள். நாங்கள் இன்று ப்ளூமின் டாக்ஸானமி ப்ளூமின் வகைப்பாடு முறையை பயன்படுத்தி எங்கள் பாடப்பகுதியான எங்கள் பாடப்பகுதியான நாட்டுப்புற கைவினைகள் கலை பற்றி கூறப்போகிறோம். நாட்டுப்புற கைவினை கலைகள் ஆகிய மண்பன் மண்பாண்டம், டெரகோட்டா, மூங்கில், பனை ஓலைகள் பற்றி வாங்களேன் காண்போம். ரிமெம்பரிங், நினைவு கூறுதல். நம்மால் பனை ஓலைகள் மூலம்தான் பல பழங்கால இலக்கியங்களை இப்பொழுதும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதன் மூலம் நம்மால் பழந்தமிழ் இலக்கியங்களை இப்பொழுது கண்டு அதில் உள்ள தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல். மூங்கிலால் கூடைகளும் ஏணிகளும் மட்டும்தான் செய்ய முடியும் என்று எண்ணுவது தவறு. மூங்கிலை கொண்டு மட்டக்கூடை, தட்டுக்கூடை, பூக்கூடை, பூஜை கூடை, பழக்கூடை, முறம், ஏணி, தெருக்கூட்டும் துடப்பம், பூ புல்லாங்குழல், புட்டுக்குழாய் போன்ற பலவும் செய்வார்கள் என புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ளை, விண்ணப்பித்தல். மண்ணால் செய்யப்பட்ட சிற்பங்களை நாம் ஏராளமான கோவில்களில் காணலாம். மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறினால் அது போன்ற சிலைகளை செய்து வைப்பதாக வேண்டிக் கொள்வதுண்டு. நம் ஊருக்கு அருகே உள்ள தென்னம்பாக்கம் என்ற ஊரில் ஒரு கோவிலில் இது போன்ற சிலைகளை நாம் காணலாம்.
அனலைசிங், பகுப்பாய்வு செய்தல். மண்பாண்டங்களை கொண்டு களிமண்ணால் செய்யப்பட்ட சூளையில் சுட்டு எடுக்கப்படவை சுடுமண் சிற்பங்கள் ஆகும். பழங்காலம் முதலிலே இவை போன்ற சிற்பங்கள் பெரிய மாளிகையிலும் கலை அரங்கத்திலேயும் கோயில்களிலும் கலைப்பொருட்களாகவும் அழகாகவும் இவை பயன்படுத்தப்பட்டன.
எவாலுவேட், மதிப்பிடுதல். சுட்ட களிமண்ணால் செய்யப்பட்டவையே டெரகோட்டா. இது பெரும்பாலும் சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்திலேயே இருக்கும். இதன் விலை அதன் வகை, அளவு, தரம் மற்றும் வாங்கும் இடத்தை பொறுத்து இருக்கிறது. இது நூறு ரூபாய் முதல் பல ஆயிரம் ரூபாய் வரை விலை போகும்.
கிரியேட்டிவ், உருவாக்கு. கண்ணுக்கும் கருத்துக்கும் மகிழ்ச்சியிலிருந்து நற்பண்புகளை வளர்ப்பது கலைகள். இவை பழமையான பண்பாட்டு கூறுகளை வெளிப்படுத்தும். அன்றாட பயன்பாட்டிற்காக அழகிய பொருட்களை தொழில்முறையில் உருவாக்கும் கலையே கைவினை கலையாகும்.
நன்றி.